ஏம்மா, வெள்ளிக்கிழமை சாம்பிராணி புகை போடணும். அது காரிய சித்தி ஆகும், மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்குமா. ஏம்மா, இப்போ ரெடி பண்ணி போடுமா சாம்பிராணி.
சரிம்மா, சாம்பிராணி ரெடி பண்ணி போடுறேன்.
ஏம்மா, இத்தனை வச்சிருக்கிறியே, என்ன அதுமா அது?
இதெல்லாம் வந்து மூலிகைகள், சாம்பிராணியோட சேர்த்து போட வேண்டிய மூலிகைகள். இந்த மாதிரி நம்ம சாம்பிராணி தூபம் போட்டோம்னா நம்ம வீட்டுக்கு ஐஸ்வர்யம் சேரும்.
விளக்கமா சொல்லுமா, பார்க்குறவங்களுக்கு புரிகிற மாதிரி.
சரி சொல்றேம்மா. இது மா இலை.
இது மா இலை.
இது மா இலை.
மா இலை.
இது கற்பூரவல்லி.
இது கற்பூரவல்லி.
கொஞ்சம் இருப்பா. இது எலுமிச்சை இலை.
இது எலுமிச்சை இலை, வெந்த எலுமிச்சை இலை.
இது குப்பை மேனி இலை.
இது குப்பை மேனி இலை.
எல்லா பசங்களும் என் கூட சேர்ந்து சொல்றாங்க. இது நொச்சிலி இலை.
அது நொச்சிலி இலை.
இருப்பா. சரி, எடுத்துக்கோங்க. இது வேப்பங்குச்சி.
இது வேப்பங்குச்சி.
இது வில்வ இலை.
இது வில்வ இலை.
சரி.
இது துளசி.
இது துளசி.
இது குப்பை மேனி.
இது குப்பை மேனி.
கொஞ்சம் தூரமாவே வைய.
இது குப்பை மேனி இலை.
இது குப்பை மேனி இலை.
இது வெள்ளை கரிசலாங்கண்ணி.
இது வெள்ளை கிருஷ்ணாங்கனி.
இது
அருகம்புல்.
அருகம்பில். இது அத்தி இலை.
இது அத்தி இலை.
யாகத்துல போடுற மாதிரி வச்சிருக்க.
ஆமா. இது அரச இலை.
இது அரச இலை.
இது தொட்டால் சினுங்கி.
அது காட்டு.
தொட்டால் சினுங்கி.
அப்படியே இரு, அப்படியே இரு.
நல்லா காஞ்சி இருக்கு.
நல்லா காஞ்சிருக்கு.
இது கிராம்பு.
ம்.
கிராம்பு.
அப்பா கொஞ்சம் கம்முன்னு இருப்பா. இது ஏலக்காய்.
ம்.
நாங்க வந்து அடிக்கடிக்கு சாம்பிராணி தூபம் போடுறதுனால நாங்க இந்த மாதிரி கலந்து கலவையா வச்சிருக்கிறோம். இதுல என்னென்ன கலந்து வச்சிருக்கிறோம்னா,
சாம்பிராணி தூபம் போனால் இப்படி காஞ்சி வச்சுக்கோம்.
அது என்னன்னாம்மா அது?
இது எப்படி போடும்?
இதுல வந்து
வெள்ளைக்கடுகு.
வெண்கடுகு, கரெக்டா சொன்னீங்கம்மா, எடுத்து கொடுத்தீங்க.
வெண்கடுகு
ஆ
இது வெண்கடுகு, நாய்க்கடுகு, மருதாணி விதை, தூதுவளை இலை பவுடர்.
வெண்கடுகு வெண்கடுகு
தூதுவளை இலை கிடைச்சா போடலாம், எங்களுக்கு கிடைக்கல, அதனால தூதுவளை பவுடர் வாங்கிட்டு வந்து கலந்து வச்சிருக்கிறோம். அப்புறம் இது மஞ்சள்,
இது மஞ்சள்,
இது சந்தனம்,
இது சந்தனம்,
இது சாம்பிராணி.
இது சாம்பிராணி, சாம்பிராணி
அம்மா பால் சாம்பிராணி வாங்கிட்டு வந்து வைக்க சொன்னேன், நீங்க இந்த சாம்பிராணி வாங்கிட்டு வந்து வச்சிருக்கீங்க.
ஆ வாங்கிட்டு வந்து வைக்கிறோம்மா.
இது போடலாமா?
அடுத்த தடவை பால்
இது போடலாமா?
இது போடலாம், இந்த சாம்பிராணி போடலாம். இந்த சாம்பிராணியை விட பால் சாம்பிராணி ரொம்ப
இது போலாம்.
நல்லது.
சிறப்பு வாய்ந்தது.
இது
இன்னொரு தடவை பால் சாம்பிராணி வாங்கிட்டு வந்து வைங்கம்மா.
ஆ சரிம்மா, வாங்கிட்டு வரோம்மா, வாங்கிட்டு வரோம்மா.
இந்த தடவை இப்படி மறந்து வாங்கிட்டு வந்துட்டீங்க, பரவாயில்ல.
நீங்க இது வாரத்து ஃபுல்லாவே டெய்லியும் போடுவீங்களா? இது டெய்லியும் போடணுமா?
இது வந்து நாங்க வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை
இந்த மூலிகையெல்லாம் கலந்து போடணும்.
இந்த மூலிகைங்கெல்லாம் கலந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாங்க வந்து சாம்பிராணி தூபம் போடுவோம். ஒரு ஒரு நாளுக்குமே பலன் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை சாம்பிராணி தூபம் போட்டா செல்வாக்கு உயரும். திங்கக்கிழமை போடுறதுனால அம்பாளோடைய அருள் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை போடுறதால முருகருடைய அருள் கிடைக்கும், வீடு அமைப்பு கிடைக்கும், நிலங்கள் வாங்குற யோகம் கிடைக்கும். புதன்கிழமை போடுறதுனால மகாவிஷ்ணுவோட அருள் கிடைக்கும். வியாழக்கிழமை போடுறதுனால சித்தர்களுடைய அருள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை நான் சொல்லிட்டேன், எங்க அம்மா சொல்லிட்டாங்க, மகாலட்சுமி அருள் கிடைக்கும், காரிய சித்தி ஏற்படும். சனிக்கிழமை போடுறதுனால கண் திருஷ்டி அகலும், செய்வினை கோளாறுகள் அகலும், சனீஸ்வர பகவானுடைய அருளும் பைரவருடைய அருளும் கிடைக்கும்.
ம். தொட்டா சினிங்கி போட்டாக்கா என்னம்மா அது பலன் அதுக்கு?
தொட்டா சினிங்கி போடுறதுனால தொட்டா சினிங்கின்றது நவ கிரகங்களுடைய தொடர்புல இருக்கிறது. இது நம்ம தூபம் போட்டா நல்லது.
அந்த ம்
நம்ம இப்ப நெருப்பு ரெடி பண்ணி தூபம் போடலாம் வாங்க.
எல்லா டீட்டெயிலுமே சொல்லிட்டீங்களா?
ஆமா.
சொல்லிட்டேன். இன்னொரு தடவை இந்த மூலிகைங்களை நான் வரிசைப்படுத்தி சொல்லிடுறேன், பெயர்களை சொல்லிடுறேன்.
சொல்லுங்க. சொல்லுங்க.
இந்த தொட்டாசினிங்கி எனக்கு தெரியவே தெரியாதும்மா. என் தோட்டத்தில் உன் வயசில் இருக்கிறப்போ நிறைய இருந்தது, அது போடவே இல்லை நான்.
தோட்டம்னா உங்க வீட்டு பின்னாடி இடம் இருந்ததா?
ஆமாம்மா,
ஓ, இப்ப இருக்கிற இடத்துல மரம்லாம் இருந்ததா?
மரம் இருந்தது, எல்லாமே இருந்தது.
இப்போ நெருப்பு ரெடி பண்ணி வச்சாச்சு. ஒன்று ஒன்றா நான் போடுறேன் சாம்பிராணி. இது போடும்போது நம்ம வந்து முதல்ல வந்து விநாயகருடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லிடணும். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஜோதயாத். அப்புறம் குலதெய்வத்தை நம்ம நினைச்சுக்கணும். எங்க குலதெய்வம் பால்முனீஸ்வரர். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாவீராய தீமகி தன்னோ பால்முனீஸ்வரா பிரஜோதயாத். ஓம் மகாலட்சுமி சேஷ்மகே விஷ்ணு பத்னி சதிமகி தன்னோ அஷ்டலக்ஷ்மி பிரஜோதயாத். இது மா இலை, இது அரச இலை, இது அத்தி இலை, இது எலுமிச்சை இலை,
ஆசனை மச்சை இலை,
இது கற்பூரவல்லி,
கற்பூரவல்லி,
இது குப்பை மேனி இலை,
குப்பைமேனி இலை,
இது நொச்சிலி இலை,
இது நொச்சிலி இலை,
இது வில்வ இலை,
இது வில்வ இலை,
இது வில்வ இலை,
இது வில்வ இலை,
இது துளசி இலை,
துளசி இலை,
இது அருகம்பில், இது தலை தோங்கும், வறுமை அகலும், கடன் பிரச்சனை தீரும், கல்யாண தடை அகலும், குலதெய்வம் நடமாட்டம் வீட்டில் இருக்கும், தெய்வ கடாட்சம் கிடைக்கும், காரிய சக்தி உண்டாகும், மகாலட்சுமி அருள் கிடைக்கும்.
இதுல என்னென்ன போட்டீங்கன்னு மறுபடியும் சொல்லிடுறீங்களா?
மகாலட்சுமி அருள் கிடைக்கும், தைரியம் தன்னம்பிக்கை கிடைக்கும், ஏவல் பில்லி சூனியம் அகலும், திருஷ்டி அகலும். இவ்வளோ நன்மை இருக்கு. நம்ம வந்து முடிஞ்சா தினமும் கூட சாம்பிராணி தூபம் போடலாம். இல்லையா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை 2 நாளாவது போடணும்.
இல்ல என்னென்ன போட்டீங்க?
ம்.
துளசி, அருகம்பில், வேப்ப இலை, வேப்பங்குச்சி, மா இலை,
வேப்பம் மா இலை,
தூதுவளை இலை, இல்லைன்னா பவுட்ரு,
தூதுவளை இலை, பவுடர்,
கற்பூரவள்ளி,
கற்பூரவல்லி,
அத்தி இலை, அரச இலை.
அத்தி இலை, அரச இலை, மா இலை,
அத்திலை, மா இலை,
வில்வ இலை,
வேப்ப இலை,
அதுக்கப்புறம் தொட்டா சினுங்கி, மஞ்சள் வெள்ளை கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப்.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க. நன்றி.